திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நடத்து குகன் வேலே, நடத்து குகன் வேலே.
திருத்தணி மலையில் அமர்ந்திருப்பவன் முருகன். கிழக்கே சூரியன் உதிக்கும் பொழுது வருகின்ற ஒளியானது அனைவரையும் ஈர்க்கும். அந்த ஒளி யாருக்கும் துன்பம் தராத ஒளி. அதுபோன்று முருகனது முகமும் ஒளியுடன் திகழ்கிறது. அந்த முகம் அனைவருக்கும் அருளை அள்ளி அள்ளி வழங்கும் கருணை முகம். அத்தகு அழகு முகம் கொண்ட ஆறுமுகன் மயில் மீதும் திருத்தணி மலை மீதும் மட்டும் அமர்ந்திடாமல் நமது உள்ளங்களிலும் கருத்துடன் இருந்து கொண்டு நம் துயரங்களை எல்லாம் கதிர்கண்ட பனி போல ஓட வைக்கும் வல்லமை படைத்தவன். அவன் வேலும் அது போன்ற அருளை வழங்குவது ஆகும். வேலவனோடு வேலும் துணை.